வணக்கம் என்னோடய பெயர் சில்வியா அகாடமிக் கோஆர்டினேட்டராக இருக்குது லிட்டல் கிளாஸ் ஸ்கூலில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்ஸ் கவுன்சில் எலெக்ஷன் அப்படின்ற ஒரு எலெக்ஷன் ப்ராசஸ் நாங்கள் கண்டக்ட் பண்ணோம் அதில் பார்த்திங்கன்னா நார்மலாக இல்லாமல் தமிழ்நாட்டிலே ஃபஸ்ட் டைம் நம்ம எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மூலமாக இந்த ப்ராசஸை கொண்டு வந்திருக்கோம் அதில் பார்த்தீங்கன்னா அரௌண்டு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் டு டுவெல்த்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சில்ட்ரன் வந்து இதில் ஓட்டிங்கில் நாங்கள் இன்வால்வ் பண்ண வச்சுருக்குறோம் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து முறையாக சிஸ்டமேட்டிக்காக எல்லாமே நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம் எப்படி ஒரு எலெக்ஷன் கமிஷனில் இருக்குமோ அதே மாதிரி மூணு பூத் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம் ஒன்று ஆடிட்டோரியம் ஒன்று ரிசப்ஷன் ஒன்று நியூ பிளாக்ல ஒன் டூ கிளாஸஸ் இதெல்லாம் செக்ரிகேட் பண்ணி அதை வந்து ஸ்டூடெண்ட்ஸை ப்ராப்பராக கொண்டு போகிறோம் அதில் பார்த்திங்கன்னா மெயினாக சொல்லணுன்னா எலெக்ஷன் ரிட்டர்னிங் ஆஃபீஸர்ஸ் அதுக்கு இன்சார்ஜாக இருந்தாங்க பார்த்திங்கன்னா இருந்து நம்ம எப்படி பூத் ஸ்லிப் கொடுத்து அந்த குழந்தைங்களை மோட்டிவேட் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கேஷ் பண்ணுறதுக்காக ஒரு மார்க்கு என்ட்ரி போட்டோம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பேலட் மிஷினில் அவங்க எப்படி யூஸ் பண்ணணும் அந்த பட்டன் சிஸ்டம் எல்லாமே டிஜிட்டலைஸ்டாக நாங்கள் இதை கொண்டு வந்தோம் இதில் எங்களுக்கு என்ன பெருமைன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம ஸ்கூலில் இது வந்து அப்ளை பண்ணியிருக்கோம் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கோன்றது தான் ரொம்ப சிறப்பான விஷயம் ஒரு விழிப்புணர்வு செயல்பாடாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இதை நாங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் சார் ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் அவங்க கற்றுக்கணும் சின்ன வயசுலேருந்தே அதை லீடராக செலக்ட் பண்ணால் என்ன பண்ணுவோம் ஒரு கிளாஸ் லீடராக இருந்தால் என்னென்ன ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அவங்க எடுத்துக்குவாங்க இதெல்லாம் வந்து அவங்க சொன்னாங்க சார் டூ மெம்பர்ஸ் செலக்ட் பண்ணுவாங்க கிளாஸ் லீடர் அசிஸ்டன்ட் லீடர் இதுதான் வந்து ப்ராசஸ் எங்களோட ப்ராசஸ் அதுக்கப்புறம் ஓவராலாக வந்து ஸ்கூல் பீப்புள் லீடர் அசிஸ்டண்ட் ஸ்கூல் பீப்புள் லீடர் ஸ்போர்ட்ஸ் கேப்டன் இப்படி ஒவ்வொரு முறையும் நாங்கள் அதை வந்து இன்றைக்கி எங்கள் ஸ்கூலில் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கவுன்சில் எலெக்ஷன் நடந்தது ஆக்சுவலி எல்லாமே வந்து டிஜிட்டலைஸ்டாக அந்த மாதிரி ஓ ஆல் ஓவர் தமிழ்நாடு திஸ் இஸ் ஏ ஃபஸ்ட் டைம் இந்த டைம் தான் வந்து நம்ம ஸ்கூலில் வந்து இப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க இது எங்களுக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது ஸ்டூடெண்ட்ஸும் நிறைய லேர்ன் பண்ணிக்கிட்டாங்க ஈவன் டீச்சர்ஸ் வந்து எப்படி வந்து சில்ட்ரனுக்கு அதை வந்து ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும் விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இது எல்லா க்ரெடிட்ஸும் வந்து எங்கள் ஸ்கூல் பிரின்ஸிபல்ஸுக்கு தான் வந்து போய் செய்கிறோம் அண்ட் ஆல் த டீச்சர்ஸ் அவங்க போட்ட எஃபர்ட் அது மாதிரி ஸ்டூடெண்ட்ஸும் வந்துட்டு நிறைய ஃபுல் ஃப்ளட்சாக ஃபுல் எந்தோசியாஸ்டிக்காக இதில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க